சென்னை காஞ்சிபுரத்தில் தொழிலதிபர்கள், நகைக்கடை அதிபர்கள் மற்றும் தொழில் நிறுவனங்கள் தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை மேற்கொண்டு வருகிறது. விவரங்களை செய்தியாளர் கதிரவன் வழங்கிட கேட்கலாம். கதிரவன் வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
சென்னை மற்றும் காஞ்சிபுரத்துல பதினஞ்சு இடங்கள்ல அமலாக்கத்துறை சோதனையை மேற்கொண்டு வருகிறார்கள். தேசிய நெடுஞ்சாலைக்காக நிலம் கையகப்படுத்தியதில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நிகழ்ந்ததாக தகவல் கிடைத்ததன் அடிப்படையில இந்த சோதனையை நடத்தப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பா தொழிலதிபர்கள், நகைக்கடை அதிபர்கள் மற்றும் தொழில் நிறுவனங்களை குறிவைத்து இந்த சோதனை நடத்தப்படுவதாகவும் அமலாக்கத்துறை சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கீழ்ப்பாக்கம் வால்டாக்ஸ் சாலையில் உள்ள அடுக்குமாடி வைத்திருக்கக்கூடிய தொழிலதிபர் நிர்மல்குமார் வீட்டிலும் சோதனையானது நடைபெற்று வருகிறது. இவர் இரும்பு வியாபாரம் செய்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே போல சென்னை சைதாப்பேட்டை ஸ்ரீநகர் காலனியில் இருக்கக்கூடிய அடுக்குமாடி வைத்திருக்கக்கூடிய தொழிலதிபர் கலைச்செல்வன் என்பவர் வீட்டிலும் அமலாக்கத்துறை சோதனையானது நடத்தப்பட்டு வருகிறது. சென்னை அம்பத்தூர் திருவெங்கட நகர் பகுதியில் இருக்கக்கூடிய பிரகாஷ் என்பவர் வீட்டிலும் அமலாக்கத்துறை சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. இவர் வழக்கறிஞராக இருக்கிறதாகவும் தகவலாக வெளியாகி இருக்கிறது. அதே போல கே கே நகர் உள்ளிட்ட பகுதிகளிலும் சோதனைகள் நடத்தப்பட்டு வருகிறது. இதே போல சென்னை மற்றும் பதினஞ்சு காஞ்சிபுரம் உள்ளிட்ட பதினைஞ்சு இடங்களில் இது போன்ற சோதனை நடத்தப்பட்டு வருவதாகவும், நிலம் கையப்படுத்துவது, அதாவது தேசிய நெடுஞ்சாலைக்காக நிலம் கையப்படுத்துவது சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நிகழ்ந்ததாக கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் இந்த சோதனைகள் நடத்தப்படுவதாகவும் தனி வழக்காக இது பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்படுகிறது, அமலாக்கத்துறை தரப்புல தெரிவிக்கப்படுகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கதிரவன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.